Good evening everyone. Office விட்டு வந்தாச்சு. யானை பசி, ஆனால் கோபம் வரல. ஏன்னா நம்ம சமைக்க போகிறோம்ல. யானைன்னு ஒன்று ஞாபகம் வந்துச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது யானைக்கால் கிழங்கு மசியல். என்னடா அது யானைக்கால், வேற ஒன்றும் இல்லைங்க, senaikilangu தான். So let's go to the recipe. ஆக்சுவலாக அந்த senaikilangu நம்ம மசிச்சுக்க போகிறோம். இதை நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம். புளி தண்ணி ஊற்றி ஊற வச்சு எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. அப்படியே தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடுகு வச்சுருக்கோம் தாளிக்கிறதுக்காக, தேங்காய் எண்ணெய், வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கோம், பூண்டு ஒரு 10லேருந்து 12 பல்லு சாப் பண்ணி வச்சுருக்கோம். அங்கே வந்து புளிக்கரைசல், இது வந்து தக்காளி வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அண்ட் then நம்மளுடைய யானைக்கால் கிழங்கு, அதாவது senaikilangu வந்து வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கோம். கருவேப்பிலை, தென் பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், மிளகாய்த்தூள், அண்ட் then pepper powder, மஞ்சத்தூள். ஸோ இதுதான் இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே. ஸோ இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். ஆரம்பத்தில் அடுப்பு பற்ற வச்சுருக்கோம். ஆக்சுவலாக நல்லெண்ணெய் ஊற்றுறது தான் நல்லது இந்த யாமுக்கு. ஸோ எங்கிட்ட தேங்காய் எண்ணெய் இருக்கிறதுனால I'm going with தேங்காய் எண்ணெய். இந்த வீக் ஃபுல்லாக தேங்காய் எண்ணெய் தான். கடுகு பொரியட்டும், பச்சை மிளகா வெடிக்குது. தென் சாப்டு அந்த இது பூண்டு, தென் அந்த வெந்தயம் கூட வேணும். ஒரு 3 தேக்கரண்டி பச்சை மிளகாய் பொடியாக பொடித்தது அது போட்டிருக்கேன். தென் 10லேருந்து 12 பல்லு பூண்டு, ஸோ அதையும் இதாக அரைக்கிருக்கேன். வேணுங்கிற அளவு வெந்தயம், கிட்டத்தட்ட ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். ஸோ நல்லா நிறமதுக்காக வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கூட விட்டுக்கலாம். இது நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். சொன்ன மாதிரி கொஞ்சமாக சீரகமும் சேர்த்துக்கிறேன். மிளகு கூட சேர்த்துக்கணும். ஸோ எங்கிட்ட பவுடராக இருக்குது. ஸோ நான் மிளகு, கறி லீவ்ஸு, உங்களுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நன்றாக வதக்கணும்.
இந்த பூண்டு, வெந்தயம், சீரகம், அந்த கறிவேப்பிலை, அதோட சேர்ந்து அந்த தேங்காய் எண்ணெயோட வாசனை ரொம்ப அமர்க்கலமாக இருக்குது. ஸோ நல்லா பொன்னிறமாக வறுக்கப்பட்டவுடன் நம்மக்கிட்ட அரைச்சி வச்சிருக்கிற அந்த தக்காளியும் நம்ம சேர்த்து போகிறோம். பெரும்பான்மையினருக்கு வந்து இந்த senaikilangu அப்படின்னா இது அப்படின்னு தெரியல. இது senaikilangu. ஸோ 3 வகை கிழங்கு இருக்குது. senaikilangu, சேப்பங்கிழங்கு, கருணைக்கிழங்கு. அந்த பிடிக்கருணைன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ சேப்பங்கிழங்கு நறுக்கினீங்க அப்படின்னா நடுவில் வந்து சின்ன சின்னதாக இருக்கும், நடுவில் வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். கருணைக்கிழங்கு நறுக்கும் போது பார்த்தீங்கன்னா உள்ள கொஞ்சம் ஆரஞ்சு கலரில் இருக்கும், வெளியில் இருக்காது. senaikilangu இது ElephantYamனு சொல்லுவாங்க, அதான் யானைக்கால் கிழங்குன்னு சொல்லுவாங்க. So this is actually different, பெருங்கிழங்கு இது. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த தக்காளி பியூரியை அதில் ஆட் பண்ண போகிறேன். அடுத்ததாக நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளித்தண்ணி, ஸோ இதையும் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். புளித்தண்ணியும் சேர்த்தியாச்சு. இது கொதிச்சு வர நேரத்தில் பெருங்காயத்தூளையும் அந்த மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த senaikilangu மசியலை வந்து சூடான சாதத்தோட பிசைஞ்சும் சாப்பிடலாம், தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கு யூஸ் பண்ணலாம் சைட் டிஷ்ஷாக. அதே மாதிரி ரசம் சாதமுக்கும் சைட் டிஷ்ஷாக. இது வந்து கூட்டும் கிடையாது, பொரியலும் கிடையாது, ஒரு மாதிரியான கன்சிஸ்டன்சி. இந்த வடகரி மாதிரின்னு சொல்ல முடியாது, சாம்பார் குழம்புன்னு சொல்ல முடியாது, பொரியல்னு சொல்ல முடியாது. It's something different actually. And so இப்போ இது கொதிக்கும் போதே நான் கொஞ்சம் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன், ஒரு அரை தேக்கரண்டி. அதே மாதிரி மிளகாய்த்தூள் கிட்டத்தட்ட ஒரு தேக்கரண்டி போட்டால் தான் சரியாக இருக்கும், காரம் வேணும். அங்கே 3 சாப்டு, ஓகே, கீழே 1.5 ஸ்பூன் மேலே போட்டுருக்கேன். காரம், அதாவது காஷ்மீரி சில்லி போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட காஷ்மீரி சில்லி இல்லாதனால இருக்கிற சில்லி போட்டுக்கலாம். கொதிக்க ஆரம்பிக்குது. இன்னும் அந்த பச்சை வாசனையெல்லாம் போகணும், இன்னும் நல்லாவே பச்சை வாசனை போகணும், ஏன்னா புளியோட பச்சை வாசனை. ஸோ இது கொதிக்கிற சமயத்துலேயே நான் என்ன பண்ணுறேன்னா கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்ல வாசனையாக இருக்கும் பெருங்காயத்தூள். இதுவும் கொதிக்கட்டும், நல்லா கொதிச்சு ஆல்மோஸ்ட் இப்போ எல்லாத்தையும் இறக்கியாச்சு நம்ம.
நம்ம இன்னும் போடாத ஒரே ஒரு ஐட்டம் தான், அது என்னன்னு கேட்டிங்கன்னா உப்பு போடல, அதையும் போட்டு ஒரு மாதிரி ஸ்பைசியாக புளிப்பாக அப்படியே உப்பு போட்டு சூடாக அதை அப்படி சாப்பிடும்போது சும்மா பிரம்மாண்டமாக இருக்கும். இன்னும் நல்லாவே கொதிக்கட்டும். கொதிச்சுன்னா தான் அந்த பச்சை வாசனையெல்லாம் போகும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே மேலே வரணும், வரட்டும். அந்த எண்ணெயெல்லாம் நன்றாகவே பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இப்போது பச்சை வாசனையெல்லாம் போயிருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம மசிச்சு வச்சிருக்கிற இந்த சேனையை யானைக்கால் கிழங்கு அதில் இறக்குறோம். பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக, அப்படி எப்படி சொல்லணும்னா பிரம்மாண்டமாக இருக்கு. சும்மா சொல்லக்கூடாது. அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்சிஸ்டன்சி எப்படி வேணுமோ அப்படி பண்ணிக்கலாம். இதுதான் மசியல். நம்ம நினச்சபடியே மசியல் பிரம்மாண்டமாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ வேற என்ன, ஒரு கை பார்க்க வேண்டியது. இது இப்படி கட் எடுத்து அப்படி அழகா, oh my God, I'm sorry, இன்னும் கொஞ்சம். Very good. பச்சரிசி சாதம் இவ்வளோண்டு மசியல் எடுத்து இப்படி போட்டுருக்கலாம். இது மூன்று இருக்குது. பார்க்கவே அந்த கலரு, அந்த டெக்ஸ்சர் அப்படியே சும்மா கும்முன்னு இருக்கு. பார்க்கும்போதே எச்சில் ஊறுது ஆக்சுவலாக. ஏன்னா புளி இருக்கு இல்லையா. Wow, you nailed it மச்சி, பிச்சை எடுத்துட்ட. வாவ், தக்காளி, புளி, வெந்தயம், தேங்காய் எண்ணெய், Senaikilangu, wonderful, fabulous.
ஜெயபாபு. Thanks lot for வாட்சிங். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். யானைக்கால் கிழங்கு மசியல் சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரியலி ஃபேண்டாஸ்டிக், ஃபேபுலஸ், சூப்பராக இருக்கும்.